Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகள் தொடர்பான முக்கிய அறிவிப்பு. 24 மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை. புத்தளம் முந்தல் பகுதியில் மின்சாரம் தாக்கி இருவர் பலி. தடம் புரண்ட தொடர்ந்து கரையோர மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் தாமதம். 6 பேருக்கு மரண தண்டனை விதித்த கொழும்பு நீதிமன்றம். நபர் ஒருவரை இழுத்து சென்ற முதலை. முல்லைத்தீவில் திடீரென எழுந்த ஒலியால் மக்கள் அச்சம். கொழும்பில் பல பகுதிகளுக்கு 18 மணி நேர நீர்வெட்டு. கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் திடீர் மரணம். தொடர்வன விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகள் வழமை போலவே வழங்கப்படும் என்று நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதுவரையில் எவ்வித சலுகை குறைப்புகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினருக்கான வீடுகளை பெற்றுக்கொள்வதற்காக இதுவரை 35 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் கையளிக்கப்பட்ட சுமார் 25 தொடக்கம் 30 வீடுகள் தற்போது புனரமைக்கப்பட்டு வருகின்ற நிலையில் எதிர்காலத்தில் இந்த வீடுகள் முன்னுரிமையின் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும். மொத்தமுள்ள 108 வீடுகளில் ஆளுங்கட்சி எம்பிக்களுக்கு 80 வீடுகளும் எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கு 28 வீடுகளும் ஒதுக்கப்பட்டுள்ளன என குறிப்பிட்டுள்ளார். கலா ஓயா ஆற்றுப்படுகைக்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை மேலும் 24 மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் இன்று தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் குறித்த பிரதேசங்களில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் கையாளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அத்துடன் அப்பகுதிகளை கடந்து செல்லும் வீதிகளிலும் கிளை வீதிகளிலும் பயணிக்கும் வாகன சாரதிகள் இது தொடர்பில் விசேட கவனம் செலுத்துமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் தனது வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதுகுறித்து அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முந்தல் 12 ஏக்கர் பகுதியில் மின்சாரம் தாக்கி இருவர் உயிரிழந்தனர். குறித்த பகுதியில் நேற்று இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதில் 52 மற்றும் 55 வயதுடைய இருவரே உயிரிழந்ததாக குறிப்பிடப்படுகிறது.
இவர்கள் இருவரும் தமது குடியிருப்புக்கு அருகில் வர்த்தக நிலையம் ஒன்றை நடத்தி வந்த நிலையில் அதற்கு வீட்டிலிருந்து கம்பி மூலம் மின்சாரத்தை பெற்றுள்ளனர். எனினும் அந்த கம்பியில் ஏற்பட்ட பழுதை சரி செய்வதற்கு முற்பட்ட கணவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். அவரை காப்பாற்றுவதற்கு முயற்சித்த மனைவியும் மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பிரதேச மக்கள் இருவரையும் மீட்டு முந்தல் மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதித்த போதிலும் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்தில் தொடருந்து ஒன்று இன்று தடம் புரண்டுள்ளது. அனுராதபுரத்திலிருந்து பெலியத்த நோக்கி பயணித்த ரஜரட்ட ரெஜின தொடருந்தே இவ்வாறு தடம் புரண்டுள்ளது. இதன் காரணமாக கரையோர மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் தாமதமடைந்துள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாரகேன்பட்டி பகுதியில் இடம்பெற்ற கொலை சம்பவம் ஒன்றுடன் தொடர்புடைய வழக்கின் பிரதிவாதிகள் 6 பேருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு நாரகேன்பட்டி பிரதேசத்தில் மரண வீடொன்றில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஒருவரை கொலை செய்து மற்றொருவரை காயப்படுத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டது. இந்த நிலையில் குற்றவாளிகள் 6 பிரதிவாதிகளுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இவ்வாறு மரண தண்டனை விதித்துள்ளது. நீண்ட விசாரணையின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே 6 பேருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளார். பொத்துவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குரொக்கடைல் ராக் பகுதியில் நபரொருவர் முதலையால் இழுத்து செல்லப்பட்டுள்ளார். நேற்று மாலை குரொக்கடைல் ராக் பகுதியில் உள்ள துவா ஆற்றில் இருந்து எருமை மாடுகளை அழைத்து சென்ற போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த நபரை முதலை ஒன்று பிடித்து இழுத்து சென்றதாக பொத்துவில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பசரிச்சேரி பிரதேசத்தைச் சேர்ந்த 41 வயதுடைய நபரே பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. காணாமல் போன நபரை தேடும் பணியில் போலீசார் மற்றும் கடற்படை அதிகாரிகள் இணைந்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு கடற்கரையில் சுனாமி எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டுள்ளதாக மக்கள் இன்று பீதியடைந்துள்ளனர். முல்லைத்தீவு பகுதியில் கடற்கரையை அண்மித்த பகுதிகளில் சுனாமி எச்சரிக்கை சமிக்ஞைகள் பொருத்தப்பட்டுள்ளது. அதிலிருந்து இன்று ஒலி எழுந்துள்ளது. அந்த ஒலி சமிக்ஞையை கேட்ட கடற்கரையை அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் சுனாமி பேரலை ஏற்பட்டுள்ளதாக அச்சமடைந்துள்ளனர். இதனை அடுத்து அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் வட்டுவாகல் கடற்படை தளத்தில் ஒத்திகை பயிற்சி செய்வதாகவும் அப்பயிற்சி வேளையிலே இந்த ஒலி எழுப்பப்பட்டுள்ளதாகவும் மக்கள் சுனாமி குறித்து அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் பொதுமக்களுக்கு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ஏதாவது அனர்த்தம் இடம்பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்பட்டால் நாம் முன்கூட்டியே அறிவுறுத்தல் வழங்குவோம் என்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் குறிப்பிட்டுள்ளனர்.
கொழும்பு 12, 13, 14 மற்றும் 15 ஆகிய பகுதிகளுக்கு இன்று மதியம் 12 மணி முதல் நாளை காலை 6 மணி வரை 18 மணி நேரம் நீர் விநியோகம் தடை செய்யப்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அப்புத்தளையிலிருந்து எலிகவுஸ் வரை நீர் விநியோகம் செய்யும் குழாயில் அவசர மற்றும் அத்தியாவசிய திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதனால் நீர் விநியோகம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு நகரில் உயர்தர பரீட்சைக்கான பிரதான நிலையத்தில் பாதுகாப்பு கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 57 வயதுடைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு இந்து கல்லூரி உயர்தர பரீட்சை தொடர்பான பிரதான நிலையமாக செயற்பட்டு வரும் நிலையில் அங்கு பாதுகாப்பு கடமையில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் ஈடுபட்டிருந்தார். இந்த நிலையில் கடமையில் இருந்தபோதே மாரடைப்பு ஏற்பட்ட நிலையில் உடனடியாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அவர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.